கன்னித்தன்மை இருக்கான்னு டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னேன். இது எல்லாத்துக்கும் நான் உனக்கு பதில் சொல்கிறேன். ஆ, இது எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். நீ உன் பெரிய பையனுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இதுதான் வந்து இவன் தான், இவனுக்கு தான் நான் பெத்தேன் அப்படின்னு நீ ஆதாரத்தை எனக்கு காட்டு. நான் அதுக்கப்புறம் என் பொண்ணோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை போடுறேன். எங்கள் அப்பனுக்கு தான் நான் பிறந்தன்றதையும் நான் போடுறேன். என் பேருக்கு பின்னாடி பிரசன்னா வெங்கடேஷ் தான் இருக்கான்னு நான் போடுறேன். என் ஆதார் கார்டுலேருந்து என் பாஸ்போர்ட்லேருந்து எல்லாத்துலேயும் என் பேருக்கு பின்னாடி என் புருஷன் தான் இருக்கான் அப்படின்ற ஆதாரத்தை நான் போடுறேன். என்ன? என் பொண்ணுக்கு நான் மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து போடுறேன். என் பொண்ணுக்கும் என் பொண்ணு என் பொண்ணுதான்றதுக்கு நான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து போடுறேன். ஆ, நான் பிள்ளையே பெறல, என்ன அவ என் பிள்ளையே இல்லை அப்படின்னு நீ சொன்னல்ல, நான் சொல்கிறேன். அவ ஒன்றும் வேண்டாம். என் கருத்தும் அதான் சித்து. கருப்பிக்கு கொடுத்த ப்ராமிஸ் வாபஸ் வாங்கிட்டு வெளியே உண்மை சொல்லுங்க. நாங்கள் எல்லாம் உங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை கொஞ்சம் கவனத்தில் கொள்க ப்ளீஸ். நான் ஒன்று சொல்லட்டுமா? ஆலிஸ்வெல்லோட யூரியா வேணுமாடி உனக்கு? ஆ, அதை வேற என் பொண்ணை பற்றி நீ பேசினா கூட நான் விட்டுட்டு போயிடுவேன். ஆனால் நீ ஆலிஸை பற்றி பேசினேன்னு வச்சுக்கோயேன், அறுத்து கிழிச்சு தொங்க விட்டுருவேன், தெரிஞ்சுக்க. சரியா? ஆ, மூஞ்சி.